நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை அது மாறாததாய் இருக்கிறது. எனவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களோடு கூட இருந்து உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவாராக. ஒரு ரெண்டு அறிவிப்பை மாத்திரம் நான் சொல்லிட்டு, ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, இருந்தாலும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். விரும்பிட்டு நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு போக ஆசைப்படுகிறேன். முதலாவது, பைபிள் ஸ்கூல்ல லீவ், விடுமுறை நாட்கள் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரம் மாத்திரம்தான் லீவ் இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டா? அடுத்த வாரத்திலிருந்து ஒரு புதிய தலைப்புல போகும். அதாவது நம்ம முன்னாடி ஆரம்பத்துல சொன்னது போல தலைமைத்துவமும் சீஷத்துவமும். ஸோ தலைமை யார், சீஷர்கள் யார், தலைமைனா எப்படி இருக்கணும், ஒரு தலைவர், ஒரு நல்ல லீடர்ஷிப் எப்படி இருக்கும், அவங்களுடைய குவாலிட்டி என்ன, அவங்க எப்படியெல்லாம் இருப்பார்கள், நாம எப்படி ஒரு தலைவனாக மாற முடியும் என்கின்ற காரியத்தை குறித்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எக்ஸாம் ரிசல்ட் அறிவிக்கப்படும். ஸோ எல்லாருமே நல்லா எழுதியிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது எல்லாருக்கும் மத்தியில நான் சொல்லணும்னு ஆசைப்படுறதுனால தான் இந்த அறிவிப்பு. இந்த தீர்க்க தரிசன வேதாகம பள்ளியில ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆல் பாஸ். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. எல்லாருமே நல்ல மதிப்பெண்களை எடுத்து பாஸாக தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். அதுல முதலிடம், இரண்டாவது இடம், முடிந்தால் மூன்றாவது இடத்திற்கு ஒரு நல்ல ஒரு கனத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஸோ எடுத்தவர்களுக்கு நான் திரும்பவும் அவர்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்ப எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு சொன்னா அடுத்த வாய்ப்பு உண்டு, அடுத்த எக்ஸாம் உண்டு. ஸோ அந்த அடுத்த எக்ஸாம்ல நீங்களும் முயற்சி செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். உண்மையா இல்லையா? ஸோ எக்ஸாம் எழுதின அந்த அனைத்து உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு விசை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அது மாத்திரம் அல்ல, அனௌன்ஸ் பண்ண மாதிரி இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில், அதாவது மே முப்பது, மே முப்பத்தி ஒன்று மற்றும் அடுத்த மாசத்தினுடைய முதல் தேதி ஜூன் ஒன்று, மூன்று நாளும் நான் இருக்கிற அலமாதி பகுதியில வச்சு ஒரு மூன்று நாள் விசேஷித்த விடுதலை பெருவிழா என்கின்ற ஒரு மூன்று நாள் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது முழுக்க முழுக்க ஹீலிங்காக, ஒரு விடுதலைக்காக, குடும்பத்தில் இருக்கிற கட்டுக்கள், நெடுநாளாய் தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டிருக்கிற சாபங்கள், ஸோ இதிலிருந்து ஜனங்கள் விடுதலையாக்கப்படணும். அவர்களுடைய வருமானத்தை எடுக்க முடியல, சில பிரச்சனை போராட்டம் குடும்பத்துல இருக்கு அப்படின்ற எல்லா விதமான சூழ்நிலையும் வசனத்தை மையமாக வைத்து அதற்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இந்த மூன்று நாள் கூட்டத்திலையும் விசேஷமாக தேவன் ஒரு மிகப்பெரிய விடுதலையை கொடுக்க போகிறார். செலக்ட் பண்ணியிருக்கிற இரண்டு செய்தியாளர்களும் அப்படிப்பட்ட விசேஷித்தவர்கள், ஒரு மகிமையான ஒரு காரியத்தை செய்கிறவர்கள். அதுல ஒருத்தர் நீங்க நோட்டீஸ் பாத்தீங்கன்னா தெரியும், ஜே டேனியல், இயேசுவே ஆதாரம் ஊழியங்கள். அவருக்கு கீழே தான் நான் வளர்ந்தேன். ஸோ ஆவிக்குரிய தகப்பனார், அவரிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டிருக்கிற காரியங்கள் அநேகம். அவர்களையும் மையமாக வைத்து நாங்கள் அங்கு கூட்டத்தை தேவன் நிச்சயமாக ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிட போகிறார். எனவே குடும்பமாக நான், நம்மளாம் ஒரே குடும்பன்றதுனால நான் தைரியமா சொல்றேன், குடும்பமாக எல்லா உறவுகளும் வந்து கலந்து கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இதற்காக வருகிற நாட்களிலே நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெபத்திலே முக மிக முக்கியமான ஒரு காரியம் ஜெபத்துல தாங்குங்க. ஏன்னா அந்த இடத்துல மிக மிக போராட்டமான ஒரு விஷயம். அந்த இடத்துல நாங்க நடத்துறது ஒரு பெரிய சவாலான விஷயம்தான். ஸோ நிறைய எதிர்ப்புகள் உண்டு, நிறைய போராட்டங்கள் உண்டு. இப்பவே டீம்ல இருக்கிறவங்க எல்லாம் பலவீனமா மாறுற அளவுக்கு சாத்தான் கிரியை செய்ய ஆரம்பிச்சுட்டான். ஸோ அதனால எனக்கு ஜெபம் அதிகமாக தேவைப்படுகிறது. நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று நான் நம்பி உங்களிடத்திலே அந்த பொறுப்பை நான் கொடுக்கிறேன். எனக்காகவும் ஊழியத்திற்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதுல கடைசி நாள் உங்களுடைய தம்பி அண்ணன் என்னவோ நீங்க என்ன சொல்றீங்களோ நான் தான் அங்க தேவனுடைய வார்த்தையை கொடுக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறேன். எனவே கடைசி நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி நான் ஜனங்களுக்காக விடுதலைக்காக அவர்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் பக்கமாக திருப்ப தேவன் உதவி செய்வாராக. அதற்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? யாரு வீட்டுல கறி குழம்பு? ஓகே ஓகே, சரி, கவலைப்படாதீங்க, நான் வந்து கேட்க மாட்டேன். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு ஓப்பனா சொல்றேன், நிறைய வசனங்கள் இல்லை. நான் வசனத்தை சொல்ல போறதில்லை. ஆனா அதுக்கு பதிலா ஒரு முழு புத்தகத்தையும், அதாவது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஆதியாகமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல இருக்கிற மொத்த அதிகாரத்தையும் நம்ம அலசி ஆராய போகிறோம். அந்த மாதிரி யாத்திராகமமா இருக்கலாம், இது ஒண்ணா இருக்கலாம். அந்த மாதிரி நான் இன்னைக்கு ஒரு சாப்டரை கொண்டு வந்திருக்கிறேன், ஒரு புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த புத்தகத்தை குறித்து தான் முழுசா நம்ம பார்க்க போகிறோம். இப்படி பார்க்கும் பொழுது உங்களை தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் நீங்க பதில் சொல்லுவீர்கள் என்று நம்புகிறேன். அதற்கு ஒரே ஒரு கண்டிஷன், இப்பொழுது நீங்கள் தூங்கக்கூடாது. இப்ப நீங்க தூங்கிட்டீங்கன்னா தூக்கத்துல எழுப்பி கேட்டா சொல்ல முடியாது. அதனால மிகவும் கவனமாய் கேட்பீர்களாக. இதுல இருந்து கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்ன, எதற்காக இந்த புத்தகம் ஃபர்ஸ்ட் பைபிள்ல இருக்கு, அதனுடைய பின்னணியும் லேசா, இது பைபிள் ஸ்டடி இல்லை, அதனால அதனுடைய பின்னணியை லேசா சொல்லிட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில அது நமக்கு என்னெல்லாம் பிரயோஜனப்படுது அப்படின்றத குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படிப்பட்ட ஒரு விஷயம்? ஏன்னா கர்த்தர் அந்த காரியத்தை தான் என்னுடைய இருதயத்திலே வைத்திருக்கிறார். பொதுவாக வேதத்தை முழுசும் நம்ம ஆராய்ந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வந்திருக்கிறார்கள் வேதத்துல. உதாரணமாக மோசே என்கின்ற ஒரு மனிதன் அவனுடைய மூலியமாக லட்சக்கணக்கான ஜனங்களை வழிநடத்தி மிகப்பெரிய எழுப்புதலுக்குள்ளாக அவர் வழி நடத்தினார். நோவாவை எடுத்துக்கொள்வோமே, நோவாவை எடுத்துக்கொண்டா ஒரே ஒரு மனுஷன், அவனுக்கு ஹெல்ப் பண்றது கூட யாருமே இல்லை. அவன் அவனுடைய இருதயத்தை விலக்கி சொன்னா கூட இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. மழைன்னு ஒண்ணு நாங்க பார்த்ததே இல்லை, வானத்துல இருந்து எப்படி தண்ணி வரும், என்னை பாருங்கள். இங்க சிசிடிவி கேமராலாம் அப்படியே சுத்துது. ஆஹ் சிசிடிவி கேமரா இருக்கிறது நல்லதுதான், ஆனா இப்ப என்ன போக்கஸ் பண்ணுங்க. ஆஹ் ஓகே, நான் எதெல்லாம் விட்டேன்? சிசிடிவி கேமராவில. ஏன்னா சபை ஆட்கள் இடத்துல இருந்து ஒரு பொருள் கூட மறைக்க முடியாது தெரியுமா? அப்படின்னு நான் இப்படி இப்படி எடுத்து வச்சேன்னா அப்படியே போய் அப்படி வரும். அதை நான் வைக்கிற வரைக்கும் அப்படியே அந்த பார்வை போய் அங்க வச்சுட்டு திரும்ப அப்படி ரிட்டர்ன் வரும். அதனால உங்களுடைய கண்காணிப்பு கேமராக்கள் எல்லாம் என்னையும் என் வார்த்தையும் கவனிப்பதாக. சரி, நோவா ஒரு மனிதன், அவன் ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்கினான். அநேக மிருக ஜீவம், கரெக்டா இல்லையா? வீட்டுல இருக்கிற நாயை சமாளிக்க முடியல. அம்மா நாயை தான் சொன்னேன் நான். வீட்டுல இருக்கிற ஒரு நாயை சமாளிக்க முடியல. ஆனா அவரு ஜோடி ஜோடியா வகை வகையா மிருகங்கள்லாம் கூட்டிக்கின்னு போனாராம். அவருக்கு அப்புறம் ஒரு சந்ததி வந்திருக்கிறது, அழிவிலிருந்து காப்பாற்றப்படுகிறது. சோ நோவா ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தார். அப்படியே அடிப்படையா நம்ம போனோம்னா எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். எலியா வந்தார், ஒரே மனுஷன், அவர் பெரிய ஒரு எழுப்புதலை உண்டாக்கினார். எலிசா வந்தார். இப்படி வேதத்துல நீங்க யாரை எடுத்துக்கிட்டாலும் ஒரு மிகப்பெரிய நெகேமியாவா இருந்தாலும் சரி, சில காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு ஒரு பெரிய மாற்றத்தை சமுதாயத்திலே ஏற்படுத்தி வைத்து விட்டு போனார்கள். புதிய ஏற்பாட்டுக்கு வந்தா முதலாவது யோவான் ஸ்நானகன் அப்படின்ற ஒரு தீர்க்கதரிசி வருகிறார். அவன் மூலியமாக ஜனங்கள் எல்லாம் கர்த்தர் பக்கமாக திருப்பப்படுகிறார்கள். ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாயிற்று. அதுக்கப்புறம் யார் வந்தா? இயேசு கிறிஸ்து வந்தார். இயேசுவுக்கு அப்புறம் ஒரு பெரிய மிராக்கல், ஒரு பெரிய எழுப்புதல் இயேசுடைய வாழ்க்கையில நடந்தது, அவர்கள் இருக்கிற சூழ்நிலையில நடந்தது. அதுக்கப்புறம் அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தலர்கள் வந்து மிகப்பெரிய எழுப்புதலை காண செய்தார்கள் என்று நம்ம வேதத்திலே பார்க்கிறோம். ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், எப்பொழுதெல்லாம் கர்த்தருடையவர்கள், என்னுடைய வார்த்தையால் நீங்க நல்லா கவனிங்க, கிறிஸ்துவை உடையவர்கள், கர்த்தருடையவர்கள் எப்பொழுதெல்லாம் வேதத்திலே அறிமுகமானார்களோ அங்கெல்லாம் பெரிய எழுப்புதல் உண்டாயிற்று. அந்த பொறுப்பை தான் இன்னைக்கு உங்களிடத்திலே என்னிடத்திலே ஆண்டவர் வைத்திருக்கிறார். கிறிஸ்துவை உடைய நாம் போகிற இடத்திலே எழுப்புதல்கள் உண்டாக வேண்டும். ஆனா ஒரு வேதனை விஷயம் என்னன்னா, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் போகிற இடத்துல எழுப்புதல் உண்டாகுதோ இல்லையோ தெரியல, சண்டை நல்லா ஃபேமஸா உண்டாகுது. உண்டாகுதா இல்லையா? ஐயோ அவங்களா? நான் ஆசைப்படுற ஒரே ஒரு விஷயம், ஜெபக்குமார் தம்பியோ யாரோ ஒருத்தர் வந்தாருன்னா மறைகிறமா வந்து பேசுறோமா, அதுதான் விஷயம். மறைகிறனா ஐயோ அவங்க கிட்ட இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சா போதுடா சாமி அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா வேதத்துல பார்த்தா இவன் வந்தா நமக்கு ஆசீர்வாதம். இயேசு போன இடத்துல எல்லாம் ஜனங்கள் தேடி வந்தார்கள். காரணம் என்ன? அவரிடத்திலிருந்து அப்படிப்பட்ட காரியங்கள் வெளிப்பட்டது. சோ நன்மை செய்கிறவராகவே அவர் சுற்றி திரிந்தார் என்றெல்லாம் வேதத்துல பார்க்கிறோம். கிட்டத்தட்ட நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் இப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை அவர் காண ஆசைப்படுகிறார். எத்தனை பேர் என்னோடு கூட சேர்ந்து ஒரு எழுப்புதலை கண்டடைய போகிறோம்? அல்லேலூயா. ஒரு சிலர் என்னோடு கூட வருகிறீர்கள், எனவே நான் சந்தோஷப்படுகிறேன். முடிவிலே எல்லாரும் வருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை கொண்டு வந்த ஒரு சாப்டர் தான் பார்க்க போகிறோம், ஒரு புத்தகத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது முழு வேதாகமத்திலுமே எப்படி சொல்லலாம்னா, பெண்களுடைய பெயரை வைக்கப்பட்ட புத்தகம் இரண்டு இருக்கிறது. கரெக்டா? ஒன்னு எஸ்தர், இன்னொன்னு ரூத். அதுல ஒன்று எஸ்தர் பகுதியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்றைய செய்திக்கு ஆதாரமாக எஸ்தர் பத்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், கடைசி வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு இரண்டாவதான இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனுமாய் இருந்ததும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி
யூதனாகிய மொர்தெகாய் ம் இரண்டாவதானவனும் பெரியவனும் பிரியமானவனுமாய் இருந்ததும் தன்னுடைய ஜனங்களுடைய நன்மையை நாடி
தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக
தன் குலத்தாருக்கு எல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாய் இருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். நம்மளுடைய குடும்பத்துல ஒரு நன்மையை நாடி, உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒரு நன்மை வேணும், உங்களை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு ஒரு சமாதானம் வேணும் அப்படின்னு நீங்க மனசுல ஒரு எண்ணம் வைத்திருக்கிறீங்க, போராடி கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் இப்படிப்பட்ட வார்த்தைகளை வைக்கிறார். எனவே உங்களை கொண்டு பெரிய நன்மையை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களை கொண்டு பெரிய சமாதானத்தை கர்த்தர் உண்டு பண்ண போகிறார். எனவே கவனமாக கேளுங்கள். இதுல மொத்தம் பத்து அதிகாரம் இருக்கிறது. இது யார் எழுதினது என்று ஒரு தரப்பு சொல்லுகிறாங்க, தெரியவில்லை என்று. இன்னொரு தரப்பு ஒன்பதாவது அதிகாரத்தை மையமாய் வைத்து மொர்தெகாய் தான் கடிதத்தை எழுதி எல்லாருக்கும் கொடுக்கிறாரு, எனவே மொர்தெகாய் எழுதியிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் எஸ்தரும் மொர்தெகாயும் சேர்ந்து எழுதினார்கள் என்று கூறுகிறார்கள் வேத ஆராய்ச்சியாளர்கள். நான் பைபிள் ஸ்டடி எடுக்க வரவில்லை, அதனால நான் அதை குறிச்சு பேசணும்னா அதை டீட்டெயிலா நான் அப்புறமா இன்னொரு நாள் பேசுறேன். இப்ப எஸ்தர் புஸ்தகத்தை ஒரு சுருக்கமாக நான் அதிகார வயசாக நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. சொல்லிட்டு அதனுடைய ஸ்டோரியை திரும்ப நான் ரிப்பீட் பண்றேன். அதுக்கப்புறம் அதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் என்று பார்க்க போகிறோம். நான் திரும்பவும் சொல்றேன், மொத்தம் பத்து அதிகாரம் இருக்கு. பத்து அதிகாரத்திலையும் என்ன எழுதப்பட்டிருக்கிறதுன்றதை நான் வேகமா சொல்லுவேன். அதுக்கப்புறம் முழு ஸ்டோரியும் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அதுல இருந்து நாம என்ன கத்துக்கொள்ளுகிறோம் என்று பார்க்க போகிறோம். முதலாவது அதிகாரம், ஆஹ் அந்த அதிகாரத்தினுடைய முதலாவது அதிகாரம் தொடக்கத்தை அறிமுகப்படுத்துகிறது. ராஜா அகாஸ்வேரு ஒரு விருந்து உண்டு பண்ணுகிறார். முதலாவது அந்த தொடக்கம், நம்ம யாரு, அகாஸ்வேரு எந்த தேசத்தினுடைய ராஜா, அங்க சூசான் அரண்மனைன்னு போட்டிருக்கிறது. சூசான்ன்றது ஒரு தலைநகரம், அந்த பட்டினத்தினுடைய தலைநகரம், அந்த தேசத்தினுடைய தலைநகரம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவுடைய தலைநகரம் எது? ஆஹ் டெல்லி. அந்த மாதிரி அந்த தேசத்தினுடைய தலைநகரமாக சூசான் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அதனுடைய இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கப்படுது. ராஜா அகாஸ்வேரு ஒரு விருந்து ஆயத்தப்படுத்துகிறார். அந்த விருந்து ஏழு நாள் நடக்குது. ஏழு நாளுக்கு அப்புறம் ராஜஸ்திரீ வஸ்தி விருந்துக்கு வரல, அவர் கூப்பிட்டு வராம அந்த கீழ்ப்படியாமையை காட்டுகிறது. ராஜா ஒரு கோபம் அடைகிறார். இதுதான் ஃபர்ஸ்ட் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அதிகாரம் எஸ்தரும் மொர்தெகாயும் அறிமுகப்படுத்துகிறார்கள். ராஜா காப்பாற்றப்படுகிற ஒரு காரியங்கள். மூன்றாவது ஆமான் அப்படின்ற ஒரு கேரக்டர் மூன்றாவது அதிகாரத்துல வருகிறார். அந்த ஆமானுடைய தந்திரங்களை குறித்து மூன்றாவது அதிகாரம் சொல்லப்படுகிறது. நான்காவது அதிகாரம் அவனுடைய தந்திரத்தினாலே முழு தேசமும் கலங்கி போயிற்று, அழுது கொண்டிருக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். இந்த ரட்சிப்பை குறித்தும் நாலாவது அதிகாரத்துல மொர்தெகாய் பேசுகிறார். ஐந்தாவது அதிகாரம் எஸ்தர் ஒரு விருந்து பண்ணுகிறார். அந்த விருந்துல ஆமானும் இருக்கிறார், அகாஸ்வேரு ராஜாவும் இருக்கிறார். ஆறாவது அதிகாரத்திலே ராஜா ஒரு கணம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிற காரியத்தை ஆமானிடத்திலே சொல்லுகிறார். ஆமானுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அதே சேம் டைம் அவனும் தலை குனிந்து போகிற காரியமும் ஆறாவது அதிகாரத்தில் இருக்கிறது. ஏழாவது அதிகாரத்துல சத்துருவுடைய பகைவான் என்கின்ற ஆமான் கண்டுபிடிக்கப்பட்டான். ஏழாவது அதிகாரத்திலே ஆமான் அவனுடைய வாழ்க்கையை தந்திரங்களை அழிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏழாவது அதிகாரத்திலே கொடுக்கிறது. எட்டாவது அதிகாரத்திலே மொர்தெகாய் உடைய தலை உயருகிறது. அந்த மொர்தெகாய் என்கின்ற தலை உயர்ந்தவுடனே தேசம் முழுவதுமாக சந்தோஷமாய் மாறிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவது அதிகாரத்துல ஊர் எங்கும் ஃபேமஸா மாறுறது எஸ்தரும் மொர்தெகாயும் ஊர் ஃபுல்லா ஃபேமஸா மாறுறாங்க. பத்தாவது அதிகாரம் முடிவின் அதிகாரமாக மூன்றாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதான் நம்ம வாசிச்சோம். மொர்தெகாய் நன்மை செய்கிறவனாக, அவன் மூலியமாக நன்மையை நாடி சமாதானத்தை உண்டாக்குகிறவனாக இருக்கிறார். சரி, இதுதான் பத்து அதிகாரத்தில் உள்ள ஒரு ஸ்டோரி. எஸ்தருடைய சாப்டர் குறிச்சு எத்தனை பேருக்கு தெரியும்? ஹலோ, இப்ப நான் கடகடன்னு சொன்னேன், உங்களுக்கெல்லாம் இந்த காதல கூட போயிருக்காதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அதனாலதான் நான் கீழே இறங்கி வந்து இப்ப கதை சொல்ல போறேன். ஓகேவா? பத்து அதிகாரத்தை நீங்க வீட்டுல வாசிக்கும் போது உங்களுக்கு புரியுன்றதுக்காகத்தான் நான் உங்களுக்கு ஈஸியா சொல்லியிருக்கேன். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு டென் எபிசோட்ஸ் பார்க்க போறோம். ஆஹ் நாடகம்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும்ல? பிடிக்குமா பிடிக்காதா? ஹலோ, நாடகம் பிடிக்கும்ல? ஆஹ் அதான் உண்மையா, அவங்க தான் மனுஷங்க, உண்மையை பேசுறவங்க தான் மனுஷங்க. ஆஹ் பட் நாடகம் நம்மளுக்கு பிடிக்கும். அதனால ஒரு பத்து எபிசோட நம்ம பார்க்க போகிறோம். அந்த பத்து எபிசோட்ல என்னெல்லாம் நடக்குது அந்த ஸ்டோரி எல்லாம் ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டோரி ஒரு கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா யாரெல்லாம் இருப்பா? ஆ ஹீரோ, ஆ ஹீரோயின், ஆ வில்லன், காமெடி, ஆ காமெடி, அப்புறம் சைடு ஆக்டர்ஸ், மாமியார் தான் மெயினா. யாரோ வில்லின்றாங்க, யாரு இது? சரி ஓகே.
ஓகே, இப்ப ஹீரோ கதாநாயகி ஒரு காரியங்கள்லாம் இருக்கா இல்லையா? இதுலயும் இருக்கு. ஆனா இதுல கொஞ்சம் டிஃபரெண்டான ஒரு ஸ்டோரி. என்ன ஸ்டோரி அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஹீரோ அறிமுகப்படுத்திடலாம். ஹீரோ யாருன்னா மொர்தெகாய். ஓகேவா? இப்ப இந்த மொர்தெகாய்க்கு ஹீரோயின்லாம் இல்ல, ஒரு அழகான தங்கச்சி இருக்கிறாங்க. ஓகேவா? அந்த தங்கச்சியினுடைய பெயர் தான் எஸ்தர். அவர்களை அவர் எப்படி பார்க்கிறார்னா, கிட்டத்தட்ட ஒரு மகனாக பார்த்து வளர்க்கிறார். ஓகேவா? இதுல யார் ஹீரோ? இந்த மொர்தெகாய் ஹீரோ. இந்த மொர்தெகாய் ஹீரோ கூட இருக்கிற ஒரு என்ன சொல்லுவாங்க, ரிலேஷன்ஷிப் உடைய ஒரு ஃபேமஸான ஒரு கேரக்டர் தான் எஸ்தர். ஓகே, இதுல இன்னொரு கேரக்டரை நான் அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன், அகாஸ்வேரு. இந்த அகாஸ்வேரு யாருன்னா அந்த நாட்டுடைய ராஜா. அவர் ஒரு ஓரமா இருக்கட்டும், என்னத்தான் இருந்தாலும் அவர் ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுல மெயினா ஒரு கதைக்கு சுவாரஸ்யத்தை கொண்டு வர்றது யாரு? ஆஹ் வில்லன். அடுத்தது என்ன நடக்கும்? அவன் வந்தானா, போட்டு தள்ளானா, நாலு வீட்டை கொளுத்துனானா, இது யாராண்ட இருக்குது? வில்லன். அதுவும் நாளைக்கு அந்த ஸ்டோரியை பார்க்கணும்னாலும் அது யார்கிட்ட இருக்குது? அந்த கதை வில்லன் கிட்ட தான் இருக்குது. வில்லனை அப்படியே காட்டி முடிச்சா தான் ஐயோ இவன் வந்து என்ன பண்ண போறான்னு தெரியலையே, நாளைக்கு வீட்டுக்காருக்கு சோறு முக்கியமோ இல்லையோ, நம்ம வேலைக்கு போறோமோ இல்லையோ, என்னத்த பார்க்கணும்? நாடகத்தை பார்த்துட்டு தான் நம்மளுக்கு அடுத்ததுதான். எட்டு மணி நாடகத்துக்கு எட்டு மணிக்கு பிரேயருக்கு கூப்பிட்டா எட்டரைக்கு வரும். ஏன்? வில்லன் என்ன பண்ணான்னு பார்த்துட்டு வரலாம். அது வேற விஷயம், நான் அதை பத்தி ஆராய்ச்சி பண்ண நான் வரல. சரி போகட்டும். இப்ப இதுல வில்லன் யாரு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆமான் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல மிகப்பெரிய வில்லனாக நான் உங்களுக்கு காண்பிக்க ஆசைப்படுகிறேன். ஹீரோ மொர்தெகாய், கூடவே இருக்கிறது எஸ்தர், அகாஸ்வேரு ராஜா ஒரு ஓரமா இருக்கிறாரு. வில்லன் யாரு? ஆமான். இதுல நிறைய சைடு ஆக்டர்ஸ் எல்லாம் வராங்க. அதுல நம்பர் ஒன் ஏகா, அடுத்தது ஆதாகு, ஆதாகு கரெக்டா? இவங்க எல்லாம் சைடு ஆக்டர்ஸ் வராங்க. சோ கிட்டத்தட்ட நான் ஆறு கேரக்டர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த ஆறு கேரக்டர் உடையவர்கள் அவர்களுடைய வேலையை சரியாக செய்தார்கள் என்று புத்தகம் சொல்லுகிறது. இந்த புத்தகத்துல ஒரு சுவாரஸ்யமான ஒரு காரியமா இருக்கு. கர்த்தர் அப்படின்ற வார்த்தை எங்கேயுமே வரலையா தெரியுமா? பைபிள்ல இங்க தேவன், கர்த்தர், இயேசு அப்படின்னு வராத புத்தகம் எதுனா எஸ்தர் புத்தகம் தான். கர்த்தர்ன்ற வார்த்தையே இல்லாம கர்த்தருடைய வல்லமையை குறித்து பேசப்பட்ட ஒரே புத்தகம் எஸ்தர் தான். ஓகேவா? அதான் பைபிள் ஸ்டடி, அது வேற, அதை நம்ம ஆராய்ச்சி பண்ண வேணாம். இப்போ இந்த கேரக்டர்ல ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்ல நம்ம ராஜாவை காட்டுறோம். ஓகேவா? அடிஷனலா ராஜாவுக்கு முன்னால் மனைவியா இருந்த வஸ்தி, அதையும் சைட்ல வேணா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப இந்த ஸ்டோரியை நான் சொல்ல போகிறேன், அதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளுகிற காரியத்தையும் நான் சொல்ல போகிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம இருந்தோம்னா நம்மிடத்திலிருந்து புறப்படுகிறது நன்மையும் சமாதானமும் புறப்படும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நாலு பேருக்கு நம்ம நல்லது செய்ய போறோம். முடியுமா முடியாதா? ஐயா என் வாழ்க்கையில யாராச்சும் நல்லது செய்யட்டையா, அதுக்கப்புறம் நான் நாலு பேருக்கு செய்யறேன் அப்படின்ற மாதிரி பாக்குற மாதிரி இருக்கு. ஆனா நான் சொல்றேன், உங்களை வச்சுதான் நாலு பேருக்கு உதவி செய்ய போறார். இன்னைக்கு ஒருவேளை நம்ம நிலைமை இப்படி இருக்கலாம், ஐயா என்னாலேயே முடியலையே, நான் என்ன பண்ண போறேன்னு. இல்ல இல்ல இல்ல, உங்களை கொண்டுதான் தேசத்தினுடைய ராஜாவுக்கே. அல்லேலூயா. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை, என் தேவனால் முடியாத காரியமே ஒன்றுமே இல்லை. சரி, இப்ப ராஜா என்கின்ற அகாஸ்வேரு என்கின்ற ஒரு மனிதனை அறிமுகப்படுத்துகிறேன். அவர்தான் அந்த தேசத்தினுடைய ராஜாவாக இருக்கிறார். அவருடைய மனைவியின் பேர் வஸ்தி. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்டி வைக்கிறார். அந்த பார்ட்டி என்னன்னா, தேசத்தை கைப்பற்றி வெற்றி அடைஞ்சா ஒரு ட்ரீட் வைப்பாங்கல்ல. இப்ப எக்ஸாம்ல பாஸ் ஆனவங்க எல்லாம் யாரெல்லாம் ட்ரீட் வச்சீங்க? ட்ரீட் வச்சீங்களா? வச்சீங்களா இல்லையா? அப்ப எனக்கு வைக்கல, அதனாலதான் கேட்டேன். ஆ, பைபிள் காலேஜ்ல வைக்கணும், கண்டிப்பா வைக்கணும். ஆ, ஓகே, நம்ம வச்சிடலாம்ல. சரி, அந்த மாதிரி ட்ரீட் ஒரு ஏழு நாள் ஒரு விருந்தை உண்டு பண்ணுகிறான். இந்த ஏழு நாள் விருந்துல பயங்கரமான விருந்து நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் ராஜாத்தியா இருக்கிற வஸ்தி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ராஜா விருந்து, அங்க பக்கம் ராஜாத்தியினுடைய விருந்து. இதுல பிரச்சனை என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இவங்க ஒரு குரூப்பா போகும் போதும் ராஜாத்தி ஒரு குரூப்பா போகும்போது தான் பிரச்சனை வருது. இங்க இவர் ஒரு குரூப்பா போகும்பொழுது இத நான் கெத்த காட்டுறேன்னு சொல்லி அகாஸ்வேரு வஸ்தியை கூப்பிட்டு அனுப்புறாரு. ஹலோ, வஸ்தியை கூப்பிட்டு அனுப்புறாரு. இவங்க இங்க குரூப்பா இருக்கிறாங்க. இப்ப லேடிஸ் எல்லாம் குரூப்பா இருந்தா ஒரு கெத்து இருக்குமா இல்லையா? யாருக்காச்சும் பயப்படுவோம்? நாலு பேர் இருந்துட்டா போதும், எத்தனை ஆம்பளைங்க வந்தா கூட கலாய்ச்சி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. பாத்திருக்கீங்களா? இங்க நிறைய இருக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேரும். அந்த குரூப்பிசம் அப்படி ஃபார்ம் ஆன உடனே வஸ்தி தன்னுடைய கெத்தை காட்டினாங்க. இங்க ராஜா தன்னுடைய கெத்து என்ன கெத்து காட்டுறாரு? நான் கூப்பிட்டா ராஜா தன்னுடைய அழகு எவ்வளவுன்றது இந்த இடத்துல எல்லாம் எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டு அனுப்புறாங்க. ஆனா வஸ்தி நான் வர முடியாது போய் சொல்லு. அது அவங்களுக்கு ஒரு கெத்தா இருந்தது. ஏன்னா நாலு பேர் சேர்ந்தா ஏமா குரூப்பிசம் ரொம்ப மோசமானது. ஆஹ் குரூப் குரூப்பா நம்ம பேசுற விஷயம் ரொம்ப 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 ஆபத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற முதல் செய்தியை இங்க பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். எனவே சேர்ந்து மொத்தமா ஒரே குரூப்பா இருக்கிற வரைக்கும் நமக்கு சேஃபு. எப்ப ரெண்டு பிரிவா பிரிதோ, மூணு பிரிவா பிரிதோ, நாலு பிரிவா பிரிதோ, உங்களுக்கு தெரியுமா கதை என்னாச்சு தெரியுமா? ஜபத்துக்கு தான் வந்திருப்பாங்க. ஜபத்தை தவிர மீதி எல்லா கதையும் அங்க ஓடும். ஜபத்துக்கு வந்து ஒரு மணி நேரம் ஜெபிப்போம் வாருங்கள் என்று கூப்பிட்டு அஞ்சு நிமிஷம் ஜெபிச்சுட்டு மீதி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் சரி, அப்படியே ஒரு மணி நேரம் கூட நம்ம கெத்தா ஜெபம் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அடுத்த ரெண்டு மணி நேரம் வீட்டுக்கே போக மாட்டோம். ஓடும் பாரு, அப்படியே மெல்றது கதைகளா அப்படியே மாத்தி மாத்தி. அதுதான் அங்க வஸ்தி நடந்தது. நான் வஸ்தி கதையை சொல்லிட்டு இருக்கிறேன், ஓகேவா? வஸ்தி அங்க அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அகாஸ்வேரு அங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு பெரிய குழப்பம் வந்துச்சு ரெண்டு பேருக்குள்ள. டிஷ்யூம் டிஷ்யூம் எப்போ வருது? குரூப்பிசம் எப்போ வந்துச்சோ, ஆட்கள் எப்போ ஒண்ணு சேர்ந்தாங்களோ அப்போ சண்டை வந்தது, பிரிவினை வந்தது. ஓகேவா? சோ அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப வஸ்தி வர முடியாது அப்படின்ற ஒரு கீழ்ப்படியாமையை வெளிப்படுத்துகிறாள். வெளிப்படுத்தின உடனே அந்த ராஜாத்தி என்கின்ற ஸ்தானத்தை விட்டு கீழே தள்ளப்படுகிறாள். எனவே நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது பாடம், வேத வசனத்திற்கு கீழ்ப்படியவில்லை என்றால் கீழ்ப்படியாமை ஒரு புற்றுநோய் என்று நான் சொல்லுவேன். கீழ்ப்படியாமை ஒரு மனுஷனுக்கு இருக்குன்னா அதுதான் ஒரு மிக டேஞ்சரான ஒரு கேன்சர் வியாதியை போல. அந்த வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக என்னை அழித்து விடும். ஏன்னா உள்ள நான் வெளியே பார்க்கறதுக்கு எந்த ஒரு தெரியோ தெரியலனாலும் உள்ளுக்குள்ளவே அந்த வியாதி என்னை சாகடித்து விடும். எனவே கீழ்ப்படிதல் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சோ வஸ்தி கீழ்ப்படியவில்லை, வஸ்தியினுடைய கேரக்டர் அதோட முடிகிறது. அதுக்கப்புறம் எங்க வரல. இப்ப ராஜாவுக்கு எப்படி இருக்கும்? ஒரு ராஜாத்தி கூப்பிட்டு வரல, மதிக்கலன்னா ராஜாவுக்கு எப்படி இருக்கும்? கோபம் வருமா வராதா? நான் கூப்பிட்டு இவன் வரலையே, உச்சத்துக்கு ஏறினது கோபம். இப்ப நம்ம வீட்லயே வீட்டுக்காரர் கூப்பிட்டா ஏன் இரு வரேன் அப்படின்னு சொன்னா நம்மால் என்ன நினைப்பாரு?